மக்களை காக்கும் மாவிட்டபுரம் கந்தசுவாமி. இலங்கை நாட்டின் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது மாவிட்டபுரம் கந்தசுவாமி திருக்கோவில். மாவிட்டபுரம் என்பதற்கு இரண்டு காரணங்கள் கூறப்படுகின்றன. மா கூட்டல் புரம் என பிரித்து பொருள் கொண்டால் மாமர வடிவிலான அசுரனை சம்ஹாரம் செய்து அருளிய தலம் என்பது பொருள். மாருதபுர வீகவல்லியின் பெருநோய் நீக்கிய தலம் என்பதால் மாவிட்டபுரம் என்று ஆனதாக மற்றொரு காரணமும் கூறப்படுகிறது. தலவரலாறு. சோழ மன்னனின் மகளாக பிறந்தவள் மாருதபுர வீகவல்லி. இவளது முற்பிறவியில் ஹயக்ரீவ முனிவரின் சாபத்தால் குன்ம நோயும் குதிரை முகமும் தோன்றி இளவரசியை வாட்டியது. இந்த குறை தீர சோழ, பாண்டிய, சேர நாட்டு திருத்தலங்கள் பலவற்றிலும் நீராடி இறைவனை வழிபட்டு வந்தாள். தல யாத்திரையின் போது சாந்தலிங்க முனிவரை தரிசனம் செய்தாள். அந்த முனிவர் இலங்கை நாட்டில் அமைந்துள்ள நகுலேச்சரம் எனும் தல தீர்த்தமான கண்டகி தீர்த்தத்தில் நீராடினால் சாபம் நீங்கும் என்றார். இதையடுத்து கதிர்காமம் தீர்த்த யாத்திரை முடித்த நிலையில் நகுலேச்சரத்தில் நகுல முனிவரை சந்தித்தாள். அவர், எனக்கு ஏற்பட்ட கீரி முகம் இத்தலம் நீராடிய பிறகு இயல்பான முகமாக மாறியது. அதேபோல் நளன், அர்ஜுனன் ஆகியோரும் இங்கு நீராடி நலம் பெற்றுள்ளனர். எனவே நீயும் இத்தீர்த்தத்தில் நீராடி உன் சாபம் நீங்க பெறுவாய் என்றார். அதன்படியே நீராடி கந்தனை வணங்கி வழிபட்டு வந்த மாருதபுர வீகவல்லிக்கு அவளது நோய் நீங்கியதுடன் குதிரை முகமும் அகன்று அழகிய முகமும் கிடைத்தது. அது முதல் இந்த தலம் துரகானன விமோசனபுரி என்று வடமொழியிலும் மாவிட்டபுரம் என தமிழிலும் அழைக்கப்பட்டது. தன் மகளின் நோய் தீர்த்த இறைவனுக்கு சோழ மன்னன் மிகப்பெரிய ஆலயம் ஒன்றை எழுப்பினான். இவ்வாலயத்தில் அருளும் கந்தசுவாமி விக்கிரகம் இங்கிருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்டது. அது சென்றடைந்த இலங்கை துறைமுகம் இன்று காங்கேசன் துறைமுகம் என்று அழைக்கப்படுகிறது. நகுலேச்சரம் தலத்தில் மாருதபுர வீகவல்லியின் மீது காதல் கொண்ட உக்ர சிங்கசேனன் இளவரசியின் தந்தையிடம் அவளை மணமுடிக்க அனுமதி பெற்றான். அவர்களுக்கு கோவில் திருப்பணி முடிந்து குடமுழுக்கு நடைபெற்ற பின்னர் திருமணம் நடைபெற்றது. ஆலய அமைப்பு நான்கு திசைகளிலும் வாசல்களை கொண்டிருந்தாலும் வடக்கு வாசலை தவிர மற்ற மூன்று வாசல்கள் தான் பயன்பாட்டில் உள்ளன. மேற்கு வாசலில் 80 அடி உயர ராஜகோபுரம் கலைநயத்துடன் விண்ணை முட்டி நிற்கிறது. அருகே வேட்டை மண்டபம் உள்ளது. நான்கு மாட வீதிகளும் மூன்று பிரகாரங்களுமாக ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் வில்லு மண்டபம், தட்டி மண்டபம், ராஜகோபுரம், வசந்த மண்டபம், துவாரகோபுரம், ஸ்தம்ப மண்டபம், ஸ்நபன மண்டபம், மகா மண்டபம், அந்தாரள மண்டபம், அத்த மண்டபம், கருவறை ஆகியவை முறைப்படி கட்டப்பட்டுள்ளன. இளவரசியின் குதிரையின் முகம் மற்றும் அழகிய முகம் கொண்ட சிற்பங்கள் ஸ்நபன மண்டபத்தில் காணப்படுகின்றன. ஆலயத்தில் விநாயகர், சந்தான கோபாலர், மகாலட்சுமி, நாகராஜர், சண்முகர், முத்துக்குமார சுவாமி, சுப்பிரமணியர், சந்திரசேகரர், மயூரர் ஆகிய திருமேனிகள் ஒருங்கே அமைந்துள்ளன. இரண்டாம் பிரகாரத்தின் மேற்கே பழனி தண்டாயுதபாணி, வடக்கே திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன், கிழக்கே நவக்கிரகங்கள் மற்றும் பைரவ சன்னதிகள் இருக்கின்றன.
இவற்றிற்கெல்லாம் நடுநாயகமாக கருவறையில் வள்ளி தெய்வானை சமேத கந்தசுவாமி நின்ற கோலத்தில் அருள் வழங்குகிறார். இவர்களின் பின்புறம் காவலாக மயில் அழகுடன் காட்சி தருகிறது. இந்த வடிவம் சோழர் காலத்தை சேர்ந்தது என்பதை ஆய்வாளர்கள் உறுதி செய்துள்ளனர். மாருதபுர வீகவல்லி வழிபட்ட செம்புவேல், சிவலிங்கம், தான்தோன்றி விநாயகர் ஆகிய மூன்றுமே இன்றும் ஆலயங்களில் இருக்கின்றன. இந்த மூன்றிற்கும் முதல் மரியாதை செய்த பிறகே பிற தெய்வங்களுக்கு பூஜைகள் நடைபெறும். ஆலயத்திற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் கிழக்கே 127 அடி உயரத்தில் 11 நிலைகள் கொண்ட இலங்கையின் மிக உயரமான ராஜகோபுரம் எழுப்பப்பட்டு வருகிறது. இவ்வாலயத்தை பற்றி அருணகிரிநாதர் புகழ்ந்து பாடியிருக்கிறார். இது தவிர யாழ்ப்பாண வைணவ வைபவ மாலை, தட்சிண கைலாய புராணம், கைலாயம் மாலை, நகுலாசல புராணம், நகுலமலை குறிஞ்சி, நகுலமலை சதகம், நகுலகிரி புராணம், நகுலேஸ்வரர், வினோத வித்யா, கவி பூங்கொத்து முதலிய பழமையான நூல்கள் பலவும் இத்தலத்தை விரிவாக புகழ்ந்துரைக்கின்றன. யாழ்ப்பாண நல்லூர் சரவணமுத்து புலவர் இயற்றிய ஊஞ்சல் பாக்கள், சுன்னாகமம் முத்துக்குமாரர் கவிராசர் இயற்றிய மாவை சுப்பிரமணிய தோத்திரம், மாவை கலிவெண்பா, புன்னை நகர் கணேச ஐயர் இயற்றிய மாலை சுப்பிரமணியன் தோத்திர விருத்தம் போன்ற ஏராளமான இலக்கியங்கள் மாவை கந்தனை புகழ்கின்றன. இந்த ஆலயத்தில் அமாவாசை தோறும் கண்டகி தீர்த்தத்தில் தீர்த்தவாரி நடைபெறுவது சிறப்பு. தைப்பூசம், லட்சார்ச்சனை, ஆனி மற்றும் ஆடியில் 25 நாட்கள் மகோற்சவம் நடைபெறுகிறது. இவ்விழாவில் இலங்கையின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்வார்கள். இது தவிர ஐப்பசி, சுக்கிரவாரம், நவராத்திரி, கந்தசஷ்டி, கார்த்திகை தீபம், கார்த்திகை சோமவாரம், மார்கழி திருவெம்பாவை என விழாக்கள் குறைவின்றி நடைபெறுகின்றன. மாவை ஆதீனத்தால் சிறப்புடன் நிர்வகிக்கப்பட்டு வரும் இந்த ஆலயத்தில் 6 கால பூஜைகள் நடைபெறுகிறது. இவ்வாலயம் தினமும் காலை 6 மணி முதல் இரவு 7:30 மணி வரை பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். ஆலயத்தின் தனி சிறப்புகள். இவ்வாலய தலவிருட்சம் மாமரம் ஆகும். இது காஞ்சிபுரத்திலிருந்து கொண்டு வரப்பட்டது. தல தீர்த்தமாக கண்டகி தீர்த்தம் என்னும் இந்து மகா சமுத்திரம் திகழ்கிறது. இது பார்வதி குளிப்பதற்காக சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட புண்ணிய தீர்த்தம் என்று புராணங்கள் சொல்கின்றன. இந்தியாவில் ராமேஸ்வரம் திருத்தலம் தீர்த்தத்திற்கு புகழ்பெற்றது போல இலங்கையில் கீரிமலை என்னும் நகுலேஸ்வர தீர்த்தமும் நகுலேஸ்வரர் திருக்கோவிலும் மிகவும் புகழ் வாய்ந்தது. இக்கோவில் மற்றும் தீர்த்தம் ஆகிய இரண்டும் மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவிலுக்கு 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அமைவிடம்: இலங்கை நாட்டின் வடபகுதியான யாழ்ப்பாண மாவட்டத்தில் தெல்லிப்பளை வட்டத்தில் காங்கேசன் துறைமுகத்திலிருந்து தெற்கே 5 கிலோமீட்டர் தூரத்திலும், யாழ்ப்பாணத்திற்கு வடக்கே 17 கிலோமீட்டர் தொலைவிலும், பலாலி விமான நிலையத்திற்கு மேற்கே 2 கிலோமீட்டர் தொலைவிலும் மாவிட்டபுரம் திருத்தலம் அமைந்துள்ளது. மாவிட்டபுரத்திற்கு பேருந்து மற்றும் ரயில் வசதிகள் உள்ளன.